அது இந்த கண்மூடித்தனமான பாசம் மனைவியிடம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. தொலைச்சிருவா, தொலைச்சி தெரியும்ல, அப்படியே உச்சி முட்டி என்ன செய்திருவா? செய்யணும்னு நான் சொல்றேன், அப்படி ஒரு ஆள் இருக்கணும்னு நான் சொல்றேன். அவன் தான் கரெக்டாக என்ன செய்வான், வருவான். கல்யாணத்துக்கு பிறகு திருந்தி நல்லபடியாக வாழ்க்கை நடத்திய எத்தனையோ பேர் உண்டு, பொய் கிடையாது. மனைவியினுடைய பாசத்திற்கு அந்த வலிமை உண்டு. தாயினால் செல்லம் கொடுக்கப்பட்டு குடிகாரனா போனவனையும் நல்லவனாக மாற்றக்கூடியது ஒரு மனைவிக்கு உண்டு. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன், உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன், உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன, உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன், அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்னு சொல்லி அந்த வாழ்க்கையே மாற்றி போடக்கூடிய ஒரு ஆற்றல் ஒரு நல்ல மனைவிக்கு உண்டு என்று சொன்னால், காந்தியடிகள் அழகாக சொல்லுவார். மனைவி ஆத்மா அந்த எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சிதையில் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது காந்தியடிகள் அழுகிறார். போய் கேட்குறாங்க, மகாத்மாவே உங்க அம்மா இறந்த பிறகு கூட நீங்க அழலியே, இப்போ இப்படி அழுகிறீங்களே சின்ன குழந்தை மாதிரி அப்படின்னு கேட்கும் பொழுதுதான், கொஞ்ச நேரம் என்ன அளவிடுங்க, வெறும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக இருந்த என்னை மகாத்மா காந்தியாக மாற்றிய ஒரு ஆத்மா எரிந்து கொண்டிருக்கின்றது, கொஞ்சம் ஆமா மாணிக்கம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அவர் அந்த கஸ்தூரிபாய் அவருக்கு அந்த அளவுக்கு அனுசரணையாக இருந்தார்கள். அவர் சத்திய சோதனையில் அவர் பண்ணாத கொடுமை கிடையாது, என்ன மாதிரி மோசமான ஒரு கணவன் கிடையாதுங்கிறார். அவ்வளவு கொடுமை. ஒரு நாள் நள்ளிரவுல நல்ல மழையில, இத்தனைக்கு அந்த கஸ்தூரிபாய்க்கு வயசு குறவு, 18 வயசுக்குள்ளதான், அடிச்சு வெளியே தள்ளிட்டாரு. அடிச்சு மிதிச்சு வெளியே தள்ளி விடிய விடிய அந்த அம்மா மழையில என்ன செய்யுது, அந்த இதெல்லாம் உண்டு. சத்திய சோதனை படிச்சா தெரியும். அந்த அளவு நான் கொடுமைப்படுத்தியிருக்கேன். எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு எனக்கு அகிம்சை அப்படிங்கக்கூடிய பொறுமை எங்கக்கூடிய ஒரு பாடத்தை கற்பித்தவள் யார் தான்? கஸ்தூரிபாய் தான். அவளிடமிருந்து தான் நான் அந்த பொறுமையை, அந்த அகிம்சையை என்ன சொன்னாலும் தாங்கிக்கிடணும், என்ன செய்தாலும் பொறுத்துக்கணும் கூடியது அவள்கிட்ட இருந்தா நான் படித்தேன்னு சொல்றான்னு சொன்னா, ஒரு மனைவி மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு ஆடவனுக்கு என்ன செய்வா, ஏற்படுத்தி தருவாள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே ஒரு ஆடவனுடைய வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது தாரமே, தாரமே, தாரமே.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு உலக அழகி போட்டி, ஐஸ்வர்யா ராய் உலக அழகி போட்டி. அந்த போட்டியில ஒரு கேள்வி கேட்க, அவளுக்கு எதுக்கு தெரியுமா ஐஸ்வர்யா ராய்க்கு உலக அழகி பட்டம் கிடைச்சது? ரொம்ப அழகுதான், அது மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த ஐஸ்வர்யா ராய் அன்னைக்கு சொன்ன ஒரு அங்க அறிவு போட்டியும் வைப்பாங்க. வெறும் அழகை மட்டும் பார்த்து பரிசு கொடுக்கறது இல்லை, அறிவு போட்டியும் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த கேள்வி, ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் எப்பொழுது முழுமையடைகிறாள்? இதுதான் கேள்வி. அப்போ ஐஸ்வர்யா ராய் சொல்றாங்க, ஒரு பெண் தாயாகும் போது அவள் முழுமையடைகின்றாள். எல்லா பெண்களுமே தாரமாகவே இருப்பதற்காக விரும்புகின்றார்கள். தம்பி அழகா சொன்னார்ல, அப்படி இருக்கா? எல்லாருக்கும் என்னவாகிறதுல தான் பெருமை இருக்கின்றது. தாயாக மாறும் பொழுதுதான் அந்த முழுமை, அந்த பெருமை அடைகின்றது என்று சொன்னால் தாரம்தான். அந்த தாரத்திற்கே தாய் என்பதில் ஒரு பெருமை, ஒரு கம்பீரம், ஒரு அழகு, ஒரு பெண்மை முழுமை பெறுகிறது என்று சொன்னால் அந்த தாய்மை, அந்த தாய் தான் ஒரு ஆடவனுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றாள் என்ற என்னுடைய தீர்ப்பினை சொல்லி, தாய் என்பது சிறப்பு ஒரு பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னாலும், இப்போ நம்ம தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால் நல்லா கவனிக்கணும். ஒரு பெண் எப்பொழுது வெற்றி பெறுகிறாள், முழுமையடைகிறாள், பெருமை அடைகிறாள், அதில் தலைப்பு. தலைப்பு என்னன்னு சொன்னால், ஒரு ஆடவனின் வெற்றிக்கு யார் காரணம்? வெற்றி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பாதி வரைக்கும் தான், வேணா கூடி போனால் ஒரு 30 வயசு வரைக்கும் தான் ஒரு பெண் இருக்கின்றாள். ஆனால் அதுக்கு பிறகுதான் அவன் வாழ்க்கையில் சாதிக்கவே ஆரம்பிப்பான். 20-25 பேருக்கு தான் சாதிப்பான். 70 வயசு வரைக்கும் போறான்னு சொன்னால் அந்த பிற்பகுதியில் முழுக்க முழுக்க அவன் கூட இருக்கிறது யாரு? அதுக்கு பிறகுதான் அவன் பிரச்சனை. அதான் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளே அதுக்கு பிறகுதான். தாயும் தகப்பனோடும் இருக்கும் வரைக்கும் பிரச்சனைகள் அவ்வளோ பெருசு இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்க என்ன செய்திருவாங்க, சமாளிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு பிறகுதான் நம்ம நேருக்கு நேர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. நஷ்டங்களை இருக்கும்ல, தொழில் ஆரம்பிப்பான், நஷ்டம், உடனே களத்தி என்ன செய்யணும், கொடுக்கணும் காப்பையும் செயினையும். அப்போ தான் அவ யாரு, மனைவி. அவனுக்கு ஒரு ஆறுதல், விடுங்க, இதுக்கு போட்டால் பயந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் முடியும், உங்களால் முடியும், உங்களால் செய்ய முடியும், இந்தாங்க செய்யுங்க, அடுத்தது ஆரம்பிங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஆறுதல், அப்படிங்கக்கூடிய ஒரு ஊக்கம், உற்சாகம், இதெல்லாம் யார் கொடுக்க முடியும்? தாரம்தான் கொடுக்க முடியும். அது அந்த இடத்தை வேற யாரும் என்ன செய்ய முடியாது, நிரப்பவே முடியாது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு 60 வயசுக்கு மேலே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இளமையெல்லாம் போய் உடலெல்லாம் தளர்ந்து, கலெக்டராக இருந்திருப்பான், தாசில்தாராக இருந்திருப்பான், பெரிய ஒரு இயக்குனராக இருந்திருப்பான், எல்லாம் இருந்திருப்பான். ஆனால் 60 எல்லா வயசுலையும் எல்லா வாய்ப்புகளும் இல்லை. ஒரு வயசில் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கும், புறக்கணிக்கப்பட வேண்டியது கண்டிப்பாக இருக்கும். புறக்கணிப்பு என்பது எல்லாருக்கும் உண்டு. இந்த புறக்கணிப்பு வரும்போது உடம்பு தளர்ந்தாச்சுன்னா நம்மளாலையும் போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, ரிட்டையர்ட் ஆயிடுவான். அப்போ வீட்டில் இருக்கும்போது அவனுக்கு கூடவே ஆறுதலாக இருக்கக்கூடியது யார்?
அந்த நேரத்தில் கூடவே இருந்து தாங்கக்கூடியது யார்? ஒவ்வொரு நேரமும் ஒரு விரக்தியில பேசுவான், ஐயே இப்படி ஆயிட்டே, ஐயே போக முடியலையே, நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? அப்போ அந்த நேரத்தில் அவனை அப்படியே விட்டுட்டா மென்டல் ஆயிடுவான். தான் உண்மை. அப்படியே விட்டுட்டான்னு சொன்னால், ஏன்னா 24 மணி நேரமும் 24 மணி நேரத்தில் 18 மணி நேரமும் ஓடி ஆடி வேலை செய்து ஆட்களை பார்த்து பழகி ஊர் ஊராக சுற்றி அங்கே இங்கே போயிட்டு வந்தவனுக்கு வீட்டுக்குள்ளே உட்காரணும் அப்படிங்கும்போது ஒரு கஷ்டம் வரும். உடல்நிலையில் குறைவுங்கக்கூடியது ஒரு பெரிய விரக்தி ஏற்படுத்தும், புலம்ப ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆறுதல் சொல்வதற்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக என்ன செய்திருவான், பைத்தியமாகி சீக்கிரம் அவனுடைய ஆயுள் என்ன செய்ய வேண்டியது இருக்கும், முடிய வேண்டியது இருக்கும். அப்படிதான் இருக்கு. மனைவி இல்லாமல் ஒரு கணவன் இருக்கான்னு சொன்னால் அதுதான் நிலைமை. அந்த மாதிரி. ஆனால் அதான் புலம்பலை கேட்கறதுக்கு, அந்த புலம்பல் புலம்பிக்கிட்டே இருக்கும்போது ஒன்றும் இல்லை கவலைப்படாங்க, இதுக்கு போட்டு கவலைப்பட்டுருக்காங்க, சும்மா இருங்க, இது இப்படி தான் இருக்கும், வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கணும். பக்கத்திலே இருந்து அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனுக்கு தேவையான விஷயங்களை சொல்லி வார்த்தைகளை சொல்லி அவனை ஆறுதல் படுத்தி அவனை ஆற்றுப்படுத்தி அவனுக்கு ஒரு தைரியத்தையும் கொடுத்து ஒரு நல்ல மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அது ஒரு மனைவிக்கு மட்டுமான இடம். அது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் கவிஞர் கண்ணதாசன் அழகாக சொல்லுவார்,
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. என் தேவையை யார் அறிவார், என் தேவையை யார் அறிவார்.
பேருக்கு தான் பிள்ளை, 4 பிள்ளைகளை வளர்த்து 4 கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்காக தோட்டம் துறவெல்லாம் விற்று வட்டிக்கு கடன் வாங்கி வட்டியெல்லாம் அடைச்சி முடிச்சு அப்படியெல்லாம் செய்திருப்பான், ஓடி இருப்பான் அந்த பிள்ளைகளுக்காண்டி. ஆனால் 4 பிள்ளைகளை பெற்றாலும் அங்கே மூத்தவனுக்கு வீட்டுக்கு போ, இளையவன்ட்டு நடுவுலவனுக்கு வீட்டுக்கு போ, அங்கே எப்பா நீங்கள் அங்கே பார்த்துக்கிடுங்க, எப்போ அங்கே பார்த்துக்கிடுங்க, நீ அந்த தகப்பனை, அந்த கலெக்டரை, அந்த தாசில்தாரை, அந்த ஜமீன்தாரை பெத்த பிள்ளைகள் என்ன செய்யும், பந்தடிக்கும். அப்போ தெரியும் வாழ்க்கை, அப்போ தான் புரியும் வாழ்க்கை. அப்போ தான் இவன் பார்ப்பான். அந்த நேரத்துலலாம் பொண்டாட்டி சொல்லதை சிலவன் கேட்க மாட்டான். என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கேன், உனக்கு என்ன, சும்மா இரு, நீ வாயை பொத்திக்கிட்டு இரு, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், நீ ஏன் அடக்கி வச்சிருப்பான் நிறைய பொம்பளைகளை. அதுக்கப்புறம் தான் நினைப்பேன், இந்த பிள்ளைகள் பந்தடிக்கச்சில தான், ஐயே இந்த பிள்ளைகளுக்காண்டியா சொத்தை விற்றோம், இதுக்காண்டியா நம்ம தோட்டத்தை வட்டி கடன் வாங்கி அவன்கிட்ட ஏச்சி வாங்கிட்டு இருந்தோம், இந்த பிள்ளைகளுக்காண்டியா நம்ம இப்படி உழைச்சோம், சாப்பாடு தர்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுதே, இப்படி இருக்கேனே அவன் வேதனையில் அழுதுகிட்டு இருக்கும்போது தான் அந்த மனைவி, இவனுங்க என்னங்க இவனுங்க பிள்ளைகள் அன்னைக்கு பிறந்தானோ இன்னைக்கு போயிட்டானோ அவ்வளோதானே, நீங்கள் உங்கள் கடமையை செய்து முடிச்சு சும்மா இருங்க, நீங்கள் கவலைப்படாதுங்க, நான் உயிரோடு இருக்கும் வரை உங்களை நான் என்ன செய்துக்கிடுவேன் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு ஆறுதலை சொல்லுகின்றாளே.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே.
மனைவின்னு சொல்ல மாட்டான்.
தெய்வம்னு சொல்லிடுவோம். தாயை தெய்வம் என்று சொல்லுது இயல்பு. ஏன்னா சொல்லிதான் ஆகணும். உடல் ரீதியா கஷ்டப்பட்டிருக்கா, இரத்த சம்பந்தம். ஆனா எந்த சம்பந்தமும் இல்லாம நமக்கு ரத்த சம்பந்தமா மனைவிக்கு நமக்கும் கிடையாது. எங்கேயோ இருந்து வந்து கன்னியரும் பூங்கொடியும் ஒண்ணுன்னு சொல்றார் கண்ணதாசன். எப்படி கொடி, அது பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் என்ன மரம், வேப்ப மரமா பனை மரமா என்ன மரம்னு அது படர்ந்துரும். அது கொடிகளுக்கு எப்படி ஒரு பண்போ அதுபோல பெண்களுக்கும் அந்த பண்பு உண்டு. கட்டிருக்கான் கலெக்டரா, அவன் பெரிய இவனா, இவன் குடிகாரனா, எவனா இருந்தாலும் அவன் தானே சுற்றி தான் வாழ்க்கை. நீ அவனை அப்படி கொடி மாதிரி படர்ந்துக்கிடா பாத்தியா, அதுதான் பெண். அவள் தான் யாரு? தாரம். அதனால்தான் இவரு பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார், உன்னை போல்
தெய்வம் ஒன்றே அறியும்.
கால சுமை தாங்கி போல மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய், அதில் என் விம்மல் குறையுமடி தனியுமடி. ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்து என்ன, எத்தனை உறவுகள் இருந்தால் என்ன.
ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன, ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய்,
வேறென நீ இருந்தாய். ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஆடவனுடைய வாழ்க்கையில் வேர், வெற்றி அத்தனையும் யார்தான்?
வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து வீடாதிருந்தேன். ஏன் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
அந்த வேறாக ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு, ஒரு ஆணுக்கு இருப்பதினால்தான் அவன் சாதிக்கின்றான். துணிச்சலாக மகிழ்ச்சியை, வாழ்க்கையை எதிர்கொள்கின்றான். அத்தனை மகிழ்ச்சியையும், குழந்தை மகிழ்ச்சியை யார் தான் தரணும்? தாரம் தான் தரணும். அத்தனை மகிழ்ச்சியையும் வீட்டிற்குள், வீட்டையே ஒரு சொர்க்கமாக கோவிலாக மாற்றக்கூடியது அந்த தாரம்தான். அவள்தான். அவள் நினைத்தால்தான் அந்த ஆடவனுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். ஆகவே ஆடவனுடைய வெற்றிக்கு பெரிதும் காரணம் அது தாரமே, தாரமே, தாரமே என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.